அஸ்கிதங்க நமஸ்காரு. இந்த அவினு sourastra Chamber of Commerceலி சல்தகரிய பொருட்காட்சி அண்ட் விற்பனை தெல்ல கண்காட்சிக்கு ஏனு sourastra Tamilnadu Maha Sourashtra Sabha உண்ட ஸ்டால் தைரிய ஜுக்கு வெரி யூஸ்ஃபுல். அதாவது திருமண தகவல் மையம் மெனத்த உண்ட கான்செப்ட்டுமு இல்ல ஸ்டால் தைராசி ஜுக்கு சந்தோஷ் லவரசி. இல்ல பொருட்காட்சியுமு இல்ல ஸ்டாலுமு மூகச. அஸ்கேனு அவர்தனு பதிவு கெல்லராசி, ஏற்கனவே பதிவு கெர்ரானு, இந்த இக்குதனு பதிவு கெரராசி, ஜுக்கு சந்தோஷு. தமிழ்நாடு மகா சௌராஷ்டிரா சபைமு RK Bhaskar தலைவர்கன்சே, டாக்டர் BRJ கண்ணனு, ಅವರ சுரேஷு, தீந்தனு ಚೊಕ್ಕೊಟ್ ಕಾಮ್ ಕೆರರಾಸ್. அதாவது ಅವರ பிள்ளல்னு பாஞ்சு ஸ்கூல் பிள்ளல்னுகு ஏழு எட்டு பஸ்ஸுமு தெங்க தெங்க கொம்மர்லி ஸ்கூலுக்கு ಬೊಲ್ಲಿ ಜಾತ ಬೊಲ್ಲಿ ಅನ್ಸೊಡತಗು ಉಂಡ ಸೇವೆ ಕೆರರಾಸಿ. ஸ்கூலும் அங்க கெரத்த முசனாத்த காமு இந்த சௌராஷ்டிரா மகாசபை, தமிழ்நாடு மகா சௌராஷ்டிரா சபை தென்னு கெரராசி. ಇಲ್ಲ ஈஸிய காம்னா கஷ்டமு ஏ மல்லி தெல்ல கெல்லேசே. இல்ல அவினு RK Bhaskar the bus தீராசி, BRJ Kannan the bus தீராசி, ಅವರ நாயகி மந்திர்ல அமி உண்ட வேன் தீராசி. ಇಲ್ಲ ಬರ ஜுகு யூஸ் வரிய communityservice ஜுக்கு ಚೊಕ್ಕೊಟ್ ಕೆಲ್ಲೇಸೆ. அடிஷனல் இல்ல திருமண தகவல் மையம் மெனரிய வெளி அவசியம் கென்ன ஹோரிய காம். இந்த ஜூதங்க லிங்க் கோன கோன நோரா நோரி வெக்கத்தை மெனத்த இந்த ஜுக்கு ப்ராப்ளம் சேத்த தெல்ல ಏನು கள்ளி கெரராசி. ಚೊಕ್ಕೊಟ್ விஷயமு ಚೊಕ್ಕೊಟ್ ಕೆನ್ನ ಅಂಗು ಕೆಲ್ಲೆ ரண மெனத்த மெல்லிನು மர ஒத்தம் சொல்லராசி. இந்தியாமு ஆதார் கார்டு அஸ்கிதங்க களைரவாய். தெல்ல ஆதார் கார்டு இந்த கூயோ அவை idcard மாதிரி செத்த. ಅವರ sourastra சமூகமுகு உண்ட idcard பஜ மெனதி இல்லட அமி தமிழ்நாடு மகா சௌராஷ்டிர சபாமு தெனு பதிஞ்சராஸ். அசல் idcard, Aadhaar card மாதிரி எல்லாம் அவசியம் அஸ்கியதுன்னு பதிஞ்சுனோ தெவளசி அமி உண்ட அரசாங்கமும் ஜீனு ரெப்ரசன்ட் கென்ன மெனதி ಅವರ ஸ்ட்ரென்த்து, ಅವರ பாப்புலேஷன் இக்க மெனத்த கலன மெனதி ಇಲ್ಲ டேட்டா அங்க அவசியம் பஜே. ஃபியூச்சரும் ஜுக்கு யூஸ் ஹோயி ಅವರ சமூகமும் உண்ட ஐடி மாதிரி எல்லாம் ஹோயி அஸ்கேனு ಎಲ್ಲ மாம் பதிஞ்சிலுவ மெனி மெல்லரஸ்.
அவர சமூகம் பத்தி ஜுக்கு இவர் கலனையா அல்ல சேனல் சப்ஸ்கிரைப் கெருவோ.